மத மாற்றம் என்பது வந்து ஒரு தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு ரொம்ப சர்வசாதாரணமாக நடைபெ நடைபெற்றிருக்கு. நாமும் பல செய்திகளும் சிந்தனைகளும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்போ வந்து குளித்துறையில் நட நடைபெற முயற்சிக்கு இருந்துச்சு. அந்த முயற்சியை முறியடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளித்தலை ஒன்றியத்தில் இருக்கிற மேல்பட்டி கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பால்வாடி ஆசிரியர் இருக்கிற எம்சி, இவரும் இவரது மகனும் ஜான், இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த மேல்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய சிறார்கள் எல்லாம் குழந்தைகள்லாம் சேர்த்து சேர்ந்துட்டு, ஏன்னா நம்ம பால்வாடி ஆசிரியர்னு ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கனால அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண பயன்படுத்திட்டு அங்கே இருக்க சிறார்கள் அங்கே ஒன்று கூட்டிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொன்மலைப்பட்டின்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து அனுமதி இல்லாத ஒரு ஜப கூட்டத்தை கூட்டு போய் அவங்கள ஜபத்தில் கலந்து வைக்கிறது, மதமாற்றத்தை முயற்சிக்கு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதாக ஒரு விதம் இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடைபெற முயற்சிக்கப்படும் போது அந்த பகுதியை சேர்ந்த கனகராஜ் என்ற நபர் வந்து என்ன பண்ணியிருக்கார், இந்த மொழியை சேர்ந்த ஒரு நபர், அவர் என்ன பண்ணியிருக்கார், இந்த விஷய விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த வேனில் ஏற்றப்படும் போது தடுத்து நிறுத்தியிருக்கிறார். தடுத்து நிறுத்தி இருவருக்கும் ஏற்கனவே வாக்குவாதங்கள் நடந்தது. இது தொடர்பாக வந்து கனகராஜ் அந்த வேன் டிரைவர்கிட்டையும் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி விஷயம் நடக்கும். வேன் டிரைவரை வந்து உடனே அவங்கள வந்து இறக்கி விட்டுருக்கார். இந்த மாதிரி விஷயத்தில் துணை போக மாட்டேன்னு அவரும் இறக்கி விட்டுருக்கார். இது தொடர்பாக வந்து வீடியோவும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கும் போது இந்த பால்வாடி டீச்சரோட மகன் ஜான் என்ன பண்ணியிருக்கார், கனகராஜை மிரட்டியிருக்கார். இந்த விஷயம் வந்து இந்த வீடியோ வந்து வெளியே வந்துச்சுன்னா வந்து உன்னை ஒன்றில்லாமல் ஆக்கிறேன், இருக்கிற கொலை மிரட்டல் அளவுக்கு அது இருந்திருக்கு. இது தொடர்பாக கனகராஜ் வந்து காவல்துறையிடம் புகார் அளிக்க சென்றுள்ளார். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சமீப காலமாக பெருந்த நடந்துட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
கனகராஜ் அவர்களுடைய முயற்சி வந்து மிகுந்த பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இது தமிழகம் எங்கும் வந்து இது போன்ற வந்து அடிக்கடி இந்த சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சம்பவங்களுக்கு தொடர்பாக இந்துக்கள் போராடுவதும், அதற்காக புகார் கொடுக்க சென்றால் கூட காவல் நிலையத்தில் புகார் வாங்க மறுப்பதும், எப்படி அந்த புகாரை வாங்காமல் அந்த தட்டி கழிக்கலாம் என்பதற்கான முயற்சிகளும் நடைபெறுவதையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் எந்த விதமான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படாததையும் நாம் இங்க வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இது ஒரு தொடர்கதையாக இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கனகராஜ் அவர்கள் இன்றைக்கு எடுத்த முயற்சியிலையும் கூட முதலில் காவல்துறையினர் இந்த வழக்கை வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் இதற்கு வந்து இது இந்த வழக்கை ஏற்காமல் இருப்பதற்கான பல முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. அதற்கு பிறகு வேற வழி இல்லாமல் இவர்களுடைய கனகராஜ் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் அவர் பிடிவாதமாக இதை தடுத்து நிறுத்தே ஆக வேண்டும் என்று உறுதியாக இருந்ததனுடைய விளைவினால இன்னைக்கு வந்து இதற்கு மேல் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
கனகராஜ் மாதிரியாக ஒவ்வொரு ஹிந்துவும் செயல்பட்டால்தான் இதை தடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இந்த செய்தியினுடைய ஆரம்பத்திலேயே நான் வந்து இதை சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து இதற்காக வந்து அரசாங்கம் வந்து எந்த முயற்சியும் எடுக்க போறதில்லை, அரசாங்கம் இதை தடுத்து நிறுத்த போவதில்லை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கான அரசு, கிறிஸ்தவர்கள் தான் இங்க தமிழகத்துல வந்து கல்வியையே கொடுத்தார்கள், கிறிஸ்தவர்கள் இல்லை என்றால் இங்க எல்லாம் வந்து ஆனாவன்னா கூட தெரியாம இருந்திருப்போம் அப்படின்னு எல்லாம் இவங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கிறிஸ்தவ மீட்டிங்ல போய் பேசுவதை தொடர்கதையாக வைத்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் இந்த கிறிஸ்தவர்கள் இவர்களுடைய கல்வி நிறுவனங்கள் சேவை என்கிற பெயரில் மதம் மாற்றுவதற்காகத்தான் நடத்தி வருகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து ஆஹ் ஏற்கனவே ரிச்டர் அவர்களே சொல்லியிருக்கிறார். மிஷனரிஸ் வந்து அவனுடைய வேலை என்பது உங்களுக்கு எஜுகேஷனை கொடுப்பதோ இல்லை அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனைகளை தருவதோ இல்லை சேவை செய்வதோ அல்ல, மதமாற்றத்திற்கு தான் அப்படின்றதை தெளிவாக அவர் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார். இதை செய்திகள் சிந்தனைகளை நம்ம ஏற்கனவே நாம் பலமுறை சொல்லியும் இருக்கிறோம். அதனால கிறிஸ்தவர்கள் என்றால் சேவைதான், அவர்கள் சேவை செய்வே பிறந்தவர்கள் அப்படிங்க என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை இந்த தமிழகத்தில் அந்த நாடு முழுவதுமே அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்ப இந்த செய்தியில பாருங்க, ஒரு பால்வாடி ஆசிரியர் ஒரு பால்வாடி ஆசிரியர் ஒரு அரசு ஊழியராக செயல்படக்கூடியவர். அப்ப அரசு ஊழியராக செயல்படக்கூடியவர்கள் இந்த அரசினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பணி செய்யக்கூடியவர், அப்படித்தானே? இப்ப நீங்க வந்து அவர் வந்து ஆனா அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறார்? ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய ஏஜென்ட்டாக செயல்பட்டிருக்கிறார், அரசாங்க ஊழியராக அவர் செயல்படவில்லை. ஒரு அரசாங்க ஊழியராக செயல்பட வேண்டியவர் எப்படி செயல்படணும்? அது ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவர் அவரிடத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு நற்பண்புகளை சொல்லிக் கொடுக்கிறது, அந்த அதுவும் பால்வாடி குழந்தைகள் அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தைகளை பாதுகாப்பாக பெற்றோர்கள் வரும் வரை அந்த குழந்தைகளை பா பாதுகா பாதுகாவலர்களுக்கும் நியமிக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது இல்லையா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில அதை பயன்படுத்தி அதை வைத்து மதம் மாற்றம் வருது அப்படிங்கிறது எந்த ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நாங்கள் உபயோகப்படுத்தி மதம் மாற்றுவோம் என்கிற ரீதியில் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உமாசங்கர் ஐஏஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி செய்ததெல்லாம் என்ன? போற இடத்துல எல்லாம் இதை வந்து கிறிஸ்தவ பிரச்சாரத்தை மட்டும்தானே செய்தார். அந்த ஆளு அரசாங்க அதிகாரியாக அவர் நடந்து கொண்டாரா? சரி, ஒரு சமீபத்துல நடந்த ஒரு சம் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம், ஒரு கிறிஸ்தவ ஆசிரியர் பள்ளியில் வந்து தேசிய கொடி ஏற்க ஏற்றதற்கு மறுத்தார்.
ஏன்னா அவர்களுக்கு யாருமே வந்து இந்த இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாட்டை இவர்களுடைய இந்த நாட்டினுடைய இறையாண்மையை தங்களுடைய தேசமாக அவர்கள் பார்க்கவில்லை. சரி, இதே போன்ற சம்பவங்கள் இன்னைக்கு வந்து குளித்தலையில குளி நடந்திருக்கிறது. இதே சம்பவம் தான் இங்கே வந்து திருநெல்வேலியிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே போன்ற பல சம்பவங்கள் தான் வெவ்வேறு ஊர்களிலும் வெவ்வேறு வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ பள்ளிகளுக்கு மாணவர்கள் படிக்க சென்றால் அந்த கிறிஸ்தவ பள்ளியில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே வந்து இந்து கடவுள்களை சாத்தான்கள் என்பதும், கிறிஸ்தவ கடவுள்களுக்கு போற்றி எடுத்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பைபிள் கிளாஸ் அட்டன் பண்ணணும் என்பதும், கண்டிப்பாக சர்ச்சுக்கு வர வேண்டும் என்பதும், அங்கே வந்து பிட் நோட்டீஸ் கொடுப்பதும், இதெல்லாம் எவ்வளோ இடத்துல நடந்திருக்கு. சேலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா? அதையும் இதே போல் அங்கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் எல்லாம் ஹிந்து முன்னணி சார்ந்தவர்கள் தானே தடுத்து நிறுத்தினார்கள். அதே போல் ஒரு பள்ளியில் வந்து மாணவர்கள் தேர்வு எழுவதற்கு முன்னாடி சர்ச்சுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அப்போ ஒரு தொடர்கதையாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் ஒரே ஒரு ஆள் செய்தார் அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ச்சியாக இவைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியானது ஒரு திட்டமிட்ட சதியா இல்லையா? இது ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணக்கூடிய விஷயமா இல்லையா? அப்ப இந்த ஆர்கனைஸ்டா பண்ணக்கூடிய அமைப்புகள் எவை? அப்ப இப்படி ஆர்கனைஸ்டா இவர்களுக்கு பண் செய்வதற்காக இந்த இந்த வேலையை தொடர்ந்து செய்வதற்காக இவர்கள் நியமிக்கப்படுகிறார்களா? அப்ப யாரால் நியமிக்கப்படுகிறார்கள்? இவர்களுக்கு என்ன அதனால ஆதாயம் கிடைக்கிறது? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் இங்க வருகிறது அல்லவா? இன்னைக்கு ஒரு ச ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி என்று நினைக்கிறேன், அப்போ வந்த செய்தி வந்து திருநெல்வேலியில வந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பள்ளிகள்ல, கிறிஸ்தவ பள்ளிகளில் நடக்கக்கூடிய மதமாற்றங்கள் எந்த அளவுக்கு மதமாற்றம் நடைபெறுகிறது அந்த பள்ளிகளை வைத்துக்கொண்டு, கிறிஸ்தவ பள்ளிகள் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகள் கிறிஸ்தவர்கள் கையில் இருந்தால் அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு மதமாற்றம் செய்கிறார்கள். சரி, இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த கோடைக்கால வகுப்பு கோடைக்காலம் வந்ததுன்னா மாணவர்கள் வந்து இப்போ தேர்வு எழுதி முடித்துட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இந்த நேரம், இந்த நேரத்தில் நாங்கள் வந்து ஒகேஷ்னல் பைபிள் ஸ்கூல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒகேஷ்னல் பைபிள் ஸ்கூல் யார் கிறிஸ்தவர்களுக்காக நடத்தப்படுகிறது? அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களை பிடித்து வந்து அங்கே வந்து அவங்களுக்கு கேக்கு தரேன், ஐஸ்கிரீம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை வந்து என்னன்னே தெரியாமல் அந்த பிஞ்சு குழந்தைகள் மனதில் இவங்க வந்து விதைத்து அதை மதமாற்றுகிறார்களா இல்லையா? இது இது கோடைக்காலம் முழுவதுமே, கோடைக்காலம் வந்தாச்சுன்னா அந்த ஒகேஷ்னல் பைபிள் கிளாஸ் அப்படிங்கிறதை காமனாக இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதா? இவ்வளவு சம்பவங்கள் இங்க நடைபெறுகிறது எல்லாமே. அப்ப இதையெல்லாம் வந்து திட்டமிட்டே இதை வந்து இந்த அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள் செய்து வருகின்றன. அப்ப இப்படி திட்டமிட்டே செய்து வரக்கூடிய இந்த அமைப்புகளை முதலில் கண்டறிய வேண்டும். ஏன்னா ஏதோ மதமாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் மட்டும் கிடையாது, இது நாட்டிற்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இது சென்றடையும். நீங்க பாருங்க, இன்னைக்கு அரசாங்க ஊழியராக இருக்கார் இவங்க, இவர் இப்ப இந்த அம்மா, இந்த பால்வாடி ஆசிரியரே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இவங்க என்ன, இவங்களுடைய தாத்தா, இவங்களுடைய கொள்ளு தாத்தா, இவங்கெல்லாம் என்ன கிறிஸ்தவர்களாக இருந்திருக்க போகிறார்கள்? நிச்சயமாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. இவர்களும் ஏதோ இந்துக்களாக தான் இருந்திருப்பார்கள். ஏதோ ஒரு காலத்துல மதம் மாறி அப்படியே இவங்க வந்திருக்கணும். இல்லை இந்த அம்மா காலத்துல கூட இவங்க மதம் மாறி இருந்திருக்கலாம். அப்ப மதம் மாறியவுடன் அதற்கு முன்னாடி தான் இருந்த ஒரு மதத்தை கேவலமாக பேசுவதும், இந்த நாட்டையே தன்னுடைய நாடு இல்லை இதற்கு எதிராக வேலை செய்ய நினைப்பதும், எப்படி அந்த ஒரு மாற்றம் வந்து அவர்களுக்குள்ளார நிகழ்கிறது? அப்ப அந்த மதத்தினுடைய மதத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் அவர்களை இந்த அளவுக்கு மாற்றுகின்றன. அப்ப அடிப்படையில இது பிரச்சனை வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா இது வந்து ஏதோ ஒரு ஆன்மீகத்துக்காகவோ இல்ல இதனால வந்து இவர்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த மதமாற்றங்களை இவர்கள் நடத்துவதில்லை. அப்ப இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு அமைப்பாக தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால உடனடியாக இது போன்ற வழக்குகள்ல ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மதமாற்ற தடை சட்டம் என்பது தேசிய அளவில் கடுமையாக கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழக அளவிலான இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு இதையெல்லாம் செய்யாது. ஏன்னா இவர்களே இந்த அரசிற்கு வந்து ஆதரவாகவோ இல்லை இந்த மாதிரியான கிறிஸ்தவ அமைப்புகளினுடைய பின்னணியிலோ தான் இன்னைக்கு அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த அரசு இதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்காது. அப்ப இந்துக்கள் தான் விழிப்பாக இருக்க வேண்டும். தன்னுடைய குழந்தை பள்ளிக்கு செல்கிறான், இது பள்ளி தானே, அவங்க போயிட்டு வரட்டும். இந்த சம்பவத்துல கூட இந்த குழந்தைகளை வந்து ஊர்க்காரர்கள் போயிட்டு வரட்டுமா, சின்னமா குழந்தைகளை அழைச்சிட்டு போறாங்க, பால்வாடி டீச்சர் தானே அப்படின்னு என்று நம்பிக்கையோட சொல்லியிருக்காங்க. ஆனா இவர்கள் எந்த நோக்கத்தோட அதை வந்து இந்த குழந்தைகளை அழைச்சிட்டு போறாங்க? அப்ப இந்துக்களுடைய ஒரு அறியாமையை பயன்படுத்தி இவர்களை ஏமாற்றி தானே இந்த வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். அப்ப கனகராஜ் போன்று ஒரு ஒரு ஹிந்துவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு அவசியத்தை தான் நாம் பார்க்கிறோம். குளித்தலையில எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல போயிட்டு இந்த வேலைகளை இவர்களால் செய்ய முடிகிறது அப்படின்னா அதற்கு எவ்வளவு பிரயத்தனப்பட்டிருக்கார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டும். இதுவும் மெஜாரிட்டியாக இந்துக்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள். அப்ப அந்த கிராமங்கள்ல போய் இந்த வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னா எந்த எந்த அளவுக்கு ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையாக இது இருக்கும் அப்படின்பதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு தங்கள் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதையே இந்த செய்தி உணர்த்துகிறது.